இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. இந்திய வானிலைத்துறை மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மையம் கோயம்புத்தூர் இணைந்து வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் ஆறு முதல் பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகமான காற்றுடன் வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேர வெப்பநிலை சற்று உயர்ந்து வருகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இரவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர்க்கழிவு மூடாக்கு இடவும். பகல் நேர மற்றும் இரவு நேர வெப்பநிலை உயர்ந்து காணப்படுவதால் நடவு செய்யப்பட்ட நவரை பருவ நெல் பயிர்களில் சாறு உறிஞ்சும் பூச்சி வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு பாஸ்போமிட்டான் நாற்பது எஸ் எல் எனும் மருந்தினை அறுநூறு மில்லிலிட்டர் அளவு ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். வெப்பநிலை அதிகரித்து ஈரப்பதம் குறைய வாய்ப்புள்ளதால் கரும்பில் இளங்குருத்து புழு வர வாய்ப்புள்ளது. இதற்கு அடிக்கடி நீர் பாய்ச்சி வயலை ஈரமாக வைத்துக் கொள்ளவும். வெப்பநிலை சற்று உயர்ந்து வருவதால் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்குதல் குறிப்பாக தக்காளியில் காணப்படுகிறது. இதற்கு முன் பாதுகாப்பு நடவடிக்கையாக ஐந்து சத வேப்பங்கொட்டை வடிகரைசலை தெளிப்பதன் மூலம் இலை சுருளும் நச்சுயிரி நோய் வருவதையும் தவிர்க்கலாம். வாழையில் பாக்டீரியா குருத்து அழுகல் நோய் காணப்படுகிறது. இதை கட்டுப்படுத்த ப்ளீச்சிங் பவுடரை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இருபது கிராம் வீதம் கலந்து கன்றின் அருகில் ஊற்றவும். நிலவும் வறண்ட வானிலையில் மண்ணில் ஈரப்பதம் இருக்கும் பொழுது பூ வராத மாமரங்களுக்கு பூக்களின் உற்பத்தியை தூண்டுவதற்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் யூரியா அல்லது ஒரு சதவீதம் பொட்டாசியம் நைட்ரேட் கரைசலை தெளிக்கவும். மண்ணில் ஈரப்பதம் இருக்கும் பொழுது மாமரங்களில் பூக்கள் உதிராமல் இருக்கவும் மற்றும் அதிக காய்கள் பிடிக்கவும் இரண்டு சத பொட்டாசியம் நைட்ரேட் கரைசலை தெளிக்கவும். நிலவும் வறண்ட வானிலையை கருத்தில் கொண்டு அறுவடை செய்த மஞ்சள் கிழங்கினை பதப்படுத்தி சந்தைப்படுத்தவும். பகல் நேர வெப்பநிலை உயர்ந்து காணப்படுவதால் கால்நடை மற்றும் கோழிகளுக்கு போதுமான அளவு சுத்தமான குடிநீர் அளிக்கவும். கால்நடை குடில்களை சுற்றிலும் ஈரமான சாக்குகளை தொங்கவிடவும். கால்நடைகளை வெயில் நேரத்தில் மேய்ச்சலுக்கு விட வேண்டாம். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மாசிப்பட்டத்தில் எள் விதைப்பதற்கு திண்டிவனம் நான்கு, திண்டிவனம் ஏழு மற்றும் விருதாச்சலம் ஒன்று ரகங்கள் ஏற்றவை. நெல் தரிசு பயிர் வகை பயிர்களுக்கு பூக்கும் தருணத்திலும் அடுத்து பதினைந்து நாட்கள் இடைவெளியிலும் டிஏபி இரண்டு சதம் மற்றும் மியூரியேட் ஆஃப் பொட்டாஷ் ஒரு சதம் கரைசலை காலை அல்லது மாலை நேரங்களில் கைத்தெளிப்பான் கொண்டு தெளிக்கவும். டிஏபி கரைசலுக்கு பதிலாக பயறு ஒண்டர் ஹெக்டருக்கு ஐந்து கிலோ என்ற அளவில் மொட்டு வைக்கும் தருணத்தில் கைத்தெளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும்.
நெல் தரிசு உளுந்து பயிரில் அதிக பனிமூட்டத்தின் காரணமாக சாம்பல் நோய் தாக்குதல் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு கார்பன்டாசிம் நூறு கிராம் அல்லது நனையும் கந்தகத்தூள் ஒரு கிலோ கைத்தெளிப்பான் கொண்டு காலை அல்லது மாலை வேளைகளில் தெளிக்கவும். அடுத்த சில தினங்களுக்கு பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தங்களின் கால்நடைகளை காலை அல்லது மாலை வேளைகளில் மேய விடுவதுடன் நண்பகல் நேரத்தில் நிழல் பகுதியில் நிறுத்தி வைக்கவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. வறண்ட வானிலை நிலவுவதால் அனைத்து பயிர்களுக்கும் நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். வறண்ட வானிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவுவதால் பூச்சி தாக்கம் மற்றும் நோய் தாக்கத்திற்கு வாய்ப்புள்ளது. இதனால் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கவும். வறண்ட வானிலை நிலவுவதால் மிளகாயில் புகையிலை வெட்டுப்புழு வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் ஸ்பைனோசாட் நாற்பத்தி ஐந்து சதவீதம் எஸ்சி மூன்று புள்ளி இரண்டு மில்லி தெளிக்கவும் அல்லது எமாமெக்டின் பென்சோயேட் ஐந்து சதம் எஸ்ஜி நான்கு கிராம் கலந்து தெளிக்கவும். வறண்ட வானிலையால் மல்லிகை மொட்டுப்புழு வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஐந்து சதம் வேப்பம் விதைச்சாற்றை தெளிக்கவும். வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுவதால் கால்நடைகளுக்கு அடிக்கடி தண்ணீர் கொடுக்கவும். அதிக வெப்பம் நிலவுவதால் ஆடுகளுக்கு அம்மை நோய் தாக்க அதிக வாய்ப்புள்ளது. உடனடியாக தடுப்பு ஊசி செலுத்தவும். புண்களில் போரிக் பவுடர் மற்றும் கிளிசரின் கலந்து கலவையை மருந்தாக பூச வேண்டும். தெற்கு மண்டலம் இரண்டிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நிலவும் பருவச் சூழ்நிலையில் சுரைக்காய் மற்றும் பாகற்காய் பயிர்களில் செர்கோஸ்போரா இலைப்புள்ளி நோய் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்நோய் தாக்குதலினால் இலைகளில் பழுப்பு நிறத்தில் ஒழுங்கற்ற புள்ளிகளும் கரும்புகை பூசணத்துடன் நீளவாக்கு புள்ளிகளும் காணப்படும். இலை புள்ளிகளுடன் உள்ள இலைகள் உதிர்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பத்தி ஐந்து மில்லி கஸ்காமைசன், இருபது கிராம் காப்பர் ஆக்சிக்ளோரைடு மற்றும் பத்து மில்லி என்ற அளவில் ஒட்டும் பசை சேர்த்து தெளிக்க வேண்டும். தக்காளியில் பாக்டீரியா வாடல் நோயானது பரவலாக தென்படுகிறது. இந்நோயானது வளரும் தாவரங்களை விரைவாக மற்றும் முழுமையாக வாடச் செய்வதாகும். தக்காளியின் கீழ் இலைகள் வாடுவதற்கு முன்பே விழுந்துவிடும். தண்டு நாளங்களில் படையெடுத்து திசுக்களை மஞ்சள் பழுப்பு நிறமாக நிறமாற்றம் அடையச் செய்கின்றன. இதன் தாக்குதலை கட்டுப்படுத்த நாற்று நடும் பொழுது நாற்றிற்கு சேதம் ஏற்படாமல் நட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு பத்து கிலோ பிளீச்சிங் தூளை இடலாம். மேலும் வெண்டை, தட்டைப்பயிறு, மக்காச்சோளம் மற்றும் கேழ்வரகு, கத்திரி போன்றவற்றை பயிர் சுழற்சி முறையினை பின்பற்றி பயிரிடுவதன் மூலம் தக்காளியில் பாக்டீரியா வாடல் நோயை குறைக்கலாம். வாழைப்பயிரில் குருத்து சுருட்டு அழுகல் நோயின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் காரணமாக ஏற்படும் தொற்றானது இலைகளில் சுருக்கம் மற்றும் முதிர்ச்சி அடையாத பழங்களை கூட பாதிக்கிறது. இந்நோயானது பழைய மற்றும் மோசமாக பராமரிக்கப்படும் தோட்டங்களில் அதிகமாக பரவுகிறது.
தோட்டங்களில் வாழை மரங்களுக்கிடையில் போதுமான காற்றோட்டம் ஏற்படுத்துவதன் மூலம் இதனை குறைக்கலாம். குலைகளின் மீது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் காப்பர் ஆக்சிக்ளோரைடு மற்றும் ஒரு மில்லி ஈரமாக்கும் திரவம் ஆகியவற்றை கலந்து தெளிக்கலாம். மேலும் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இருபது மில்லி என்ற அளவில் டெப்புகோனோசால் மருந்தினை வாழைத்தாரின் காம்புகளில் தெளிக்கலாம். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கேரட்டில் நூற்புழு மேலாண்மைக்கு நடவு செய்யும் போது ஹெக்டருக்கு ஒரு டன் வேப்பம் புண்ணாக்கு மண்ணில் இடவும். பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தைந்து மற்றும் அறுபது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிராம் என்ற அளவில் இலையில் இடலாம். பூண்டு பயிரில் இலைப்புள்ளி ஊதா நிற கருகல் ஏற்படுவதை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் மேன்கோசெப் இரண்டு கிராம் அல்லது காப்பர் ஆக்சிக்ளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் இலைவழி தெளிக்கவும். குறுமிளகில் வேர் முடிச்சு மற்றும் ரெனிஃபார்ம் நூற்புழுக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கு பாசில்லஸ் சப்டிலிஸ் பிபிவி ஐம்பத்தி ஏழு அல்லது சூடோமோனஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் கொடியை மண்ணில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. பாகற்காயில் அஸ்வினி மற்றும் தத்துப்பூச்சியை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் இமிட்டாக்ளோபிரிட் எழுபது டபிள்யூ ஜி ஒரு கிராம் இலைகளில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மாசிப்பட்டத்தில் இரவையில் பருத்தி சாகுபடி செய்யவுள்ள விவசாயிகள் சுரபி ரகத்திற்கு பதிலாக சுரக்ஷா என்ற புதிய நீண்ட இழை பருத்தி ரகத்தை தேர்வு செய்து அடர் நடவு முறையில் தொண்ணூறுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் விதைப்பு செய்வதால் அதிக மகசூல் பெறலாம். நடப்பு பருவத்தில் நிலக்கடலை பயிரில் டிக்கா இலைப்புள்ளி நோய் தாக்கம் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் நீருக்கு இரண்டு கிராம் கார்பன்டாசிம் என்ற பூஞ்சான கொல்லி மருந்தினை கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். தற்போது நிலவி வரும் தட்பவெட்ப சூழ்நிலையில் மரவள்ளியில் செம்பேன் தாக்குதல் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த இலைவழி தெளிப்பாக புரோப்பர்கிட் என்ற ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பதினைந்து மில்லி வீதமும் ஒட்டும் திரவம் ஒரு மில்லி கலந்து தெளிக்கவும். வாழை நடவு செய்துள்ள விவசாயிகள் செடி ஒன்றுக்கு அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா இரண்டையும் தலா இருபது கிராம் என்ற அளவில் நட்ட ஒரு மாதம் மற்றும் ஐந்து மாதத்திற்குள் இரண்டு தடவை இட வேண்டும். தென்னந்தோப்புகளில் வெயிலின் தீவிரத்தால் நீர் எளிதில் ஆவியாகி அடிக்கடி நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். எனவே தட்டை பயிரை ஊடு பயிராக விதைக்கும் போது நீர் ஆவியாவது குறைவதுடன் மண்ணில் தழைச்சத்தை நிலைநிறுத்தி மண் வளத்தை மேம்படுத்துகின்றது. கோடைக்காலம் துவங்க உள்ளதால் பகல் மற்றும் இரவு வெப்பநிலைகளில் மாற்றம் காணப்படுகின்றது. இதனால் முட்டையிடும் கோழிகளில் தீவன எடுப்பு வெப்ப அயற்சி காரணமாக குறையும். மேலும் வெப்ப அழற்சி காரணமாக கோழிகள் இறக்க நேரிடும். ஆரம்ப கால கோடை காலத்தை சமாளிக்கவும் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து கோழிகளை பாதுகாக்கவும் பகல் வேளையில் மதியம் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தீவனம் அளிக்கக்கூடாது.
கோடை காலத்தில் கோழிகளுக்கு நாள் முழுவதும் அதிக வெப்பமில்லாமல் குளிர்ச்சியாக குடிநீர் கிடைக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். கோழி தீவனத்தில் சோயா எண்ணெயை சேர்ப்பதன் மூலம் வெப்ப அயற்சியை குறைக்கலாம். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கத்தரியில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்கத்தை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் இமிட்டா குளோபிரிட் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டுப்புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்க அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டருக்கு குளோரோன்ட்ரனிலிப்ரோல் நூற்றி எண்பது கிராம் அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். நிலக்கடலை பயிரை தண்டழுகல் நோய் தாக்க வாய்ப்புள்ளது. நோய் செடியின் அடிப்புறத்தில் காய்ந்தும் மஞ்சள் நிறமாக மாறியும் காணப்படும். நோயின் அறிகுறிகள் தென்படும் போது விவசாயிகள் ஒரு லிட்டர் தண்ணீரில் கார்பன்டாசிம் மருந்தினை வேர்களில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிராம் கலந்து வேர்களை சுற்றி ஊற்றலாம். விவசாயிகள் நிலக்கடலையில் தண்டழுகல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு முதல் ஐந்து கிலோ என்ற அளவில் இருநூற்றி ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் இடலாம். பயறு வகை பயிர்களில் இலை உண்ணும் பூச்சிகள் தாக்க வாய்ப்புள்ளது. பூச்சிகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் டைமெத்தோயேட் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் பயன்படுத்தலாம். மிளகாய் நாற்றுக்களை நடவு செய்ய உள்ள விவசாயிகள் நடவு வயலில் கடைசி உழவிற்கு முன் வேப்பம் பிண்ணாக்கு ஏக்கருக்கு நூறு கிலோ என்ற அளவில் இட வேண்டும். விவசாயிகள் தென்னையை தாக்கும் சுருள் வெள்ளையியை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதம் தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். கன்று ஈனும் கொட்டகையில் இருக்கும் சின்ன மாடுகளை குளிர் அழற்சி தாக்காமல் இருக்க பத்து முதல் பன்னிரண்டு சென்டிமீட்டர் வைக்கோல் படுக்கை வசதி செய்து தர வேண்டும். புதிதாக பிறந்த செம்மறி ஆட்டுக்குட்டிகளுக்கு குளிர் அழற்சி தாக்காமல் இருக்கவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வைட்டமின் சத்து டானிக்குகளை அளிக்க வேண்டும். கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை வருகின்ற கோடை காலத்தில் பயன்படுத்த ஊறுகாய் புல்லாக மாற்றி சேமித்து வைக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அறுவடைக்கு பின் ஏற்படும் பழ அழுகலை தடுக்க மேங்கோசெஃப் என்ற மருந்தினை ஒரு லிட்டர் நீருக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் கலந்து பழம் அறுவடை செய்வதற்கு முன்பு தெளிக்க வேண்டும். காற்றின் வேகம் மணிக்கு எட்டு முதல் பன்னிரண்டு கிலோமீட்டர் அதிகமாக இருப்பதால் குலை தள்ளிய வாழை மரங்களுக்கு மூங்கில் அல்லது சவுக்கு குச்சிகள் கொண்டு முட்டுக் கொடுக்கவும். நெல் தரிசு நிலங்களில் மஞ்சள் தேமல் நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட பயிரான உளுந்து வகை பயிர்கள் வம்பன் ஆறு மற்றும் எட்டு ரகத்தினை சாகுபடி செய்யலாம்.